அவங்கள நின்ற இடத்திலே மரங்கள் மாறி அப்படியே நகர முடியாம ஆக்கியிருக்கலாம் முன்னாடி சொன்னதானே. அதுக்கு உலக உதாரணம் உண்டு. அல்லாஹ் அப்படி செய்யணும் மண்டி இல்லை. உலகத்துல நீங்க வயசாளி ஆயினா அப்படி நடி உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்ததுதான், நடந்து நடமாடி பழைய மாதிரி போகலாம் போ. அதே மாதிரி கண் பார்வை, காது கேட்கறது, அடுத்தது விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கொள்றது, டிஸ்கஸ் பண்றது, வேலைகள் செய்யறது எல்லாமே இல்லாம போயிடும். சரியா? அந்த அதாகவும் இந்த ஆயத்து இருக்கலாம், அந்த கருத்து சொல்றதாகவும் இந்த ஆயத்து இருக்கலாம். அதான் பெரும்பாலான தப்சீர்கள் சொல்ற கருத்து அதான். என்றாலும் சிலர், உதாரணமா இப்னு ஆஷூர் மாதிரி சிலர் சொல்லுவாங்க, இது இந்த கருத்தையும் குறிக்கும். யார் காபிர்களில் நிராகரிப்பார்கள், யார் நீண்ட காலம் வாழ்கிறார்களோ அவர்கள் மனிதர்களில் நாம் தலைகீழ் நிலைக்கு மாறிவிட்டோம் என்பதை காண்பார்கள். சரியா? மனிதர்களில் நாங்கள் தலை முந்தி பெரிய நிலையில் இருந்தோம், தலைகீழாகி உலகத்துல ஆகிய நிலைக்கு மாறிவிட்டோம்னு சொல்லி காணுவார்கள் என்றும் இதுக்கு நாங்க கருத்து சொல்லலாம். சரி, அப்ப எனவே குர்ஆன் அந்த மஹ்ஷர் வெளி, சொர்க்கம், நரகத்தை பெருசா சொல்லலை. கவனிச்சிங்க, நரகத்தை பெருசா சொல்லலை, மஹ்ஷர் வெளியை சொல்லி எச்சரிக்கைகளை சொல்லி, எச்சரிக்கைகளை சொல்லிட்டு கடைசியா முடிச்சனண்டா, இப்போ உங்க எல்லாருக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது, மறும நாள் ஒன்று இருக்கிறது, இதை விளங்கி இஸ்லாத்தின் பக்கம் திருப்பி வருவதற்கு, மோசமா வாழ்ற மனிதர்கள் தங்களை நல்லாக மாற்றிக்கொள்வதற்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்கிறது. அல்லாஹ் விரும்பினால் அந்த சந்தர்ப்பத்தையும் இல்லாமாக்கலாம். கண் பார்வை இல்லாமாக்கி நீங்க இருக்கிற இடத்துல அப்படியே மரங்கள் மாறி நிப்பாட்டி அந்த சந்தர்ப்பத்தையும் இல்லாமாக்கலாம். ஆனா அப்படி அல்லாஹ் நாடல், உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொல்லிட்டு கடைசியா சொன்ன, உலகத்திலே அதை நீங்க அவதானிக்கலும். அல்லாஹ் நிர்பந்தமாக அப்படி மாத்தணும் இல்லை, ஒரு வயசாளி ஆயினாலே அப்படித்தான் மாறுறார். இதை நீங்க கவனத்தில் கொள்ளலையா? அப்ப நீங்க உங்களுக்கு வயசு போக முந்தி இதை யோசிச்சு கொள்ளுங்க. மறும நாள் ஒன்று இருக்கிறது, அது மஹ்ஷர் வழி இப்படித்தான் இருக்கும், சொர்க்கம் ஒன்று இருக்கிறது, அது இப்படித்தான் இருக்கிறது, நீங்க வயசு போக முந்தைய யோசிச்சு கொள்ளணும் என்று சொன்னதுதான் இந்த வசனம். சரி, இதோட 11 மணி ஆயிட்டு நாங்கள் முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். வாரங்கள் வாக்குதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் சூரத்து யாசீன்ல கடைசி பாதியில் இருக்கிறோம். இந்த பாதி கடைசி 69லேருந்து கடைசி வசனம் வரை, 83வது வசனம் வரை கொஞ்சம் மொழிபெயர்ப்பு பாருங்க. வசனங்கள் போன முறை நாங்கள் கொஞ்சம் தொடங்கி வச்சது மாதிரி முந்தி சொன்ன அவ்வளவே சுருக்கி சொல்லும். இவ்வளோ நேரம் நாங்கள் சூரத் யாசீன்ல முதலாவது வசனத்திலிருந்து 68வது வசனம் வரை பார்த்த விஷயங்களை சுருக்கி சொல்றது தான் இந்த பாது. இப்போ நாங்கள் சொன்ன வஹி ஒரு பாது, இந்த சூறாட ஒரு பாது, ஆரம்ப வசனங்கள்ல அதை சொன்னேன்னு நாங்கள் சொன்னோம். ரெண்டாவது அதை எதிர்கொண்டவர்களோட நிலைமை என்னன்னு சொன்னோம். சரியா?
திரும்ப இதுல ஆயாத்துல்லா, அல்லாஹ்வை காட்டக்கூடிய மறும நாளை காட்டக்கூடிய அத்தாட்சிகள்னு சொல்றோம். இது இந்த சூறால வந்த முக்கியமான பகுதி. இன்னும் அந்த வரலாற்று நிகழ்வு வந்திருந்தாலும் இது மூணு முக்கியமான பகுதி. இந்த மூன்றையும் தான் திருப்பி சொல்லும். நீங்க இதை பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு முறை இந்த மூன்றையும் தான் திருப்பி சொல்லும். ஆனால் வேற வசனங்கள் அதே மாதிரி வசனங்களை பாவிக்காம வேற மாதிரி ஒழுங்குல திருப்பி சொல்லும். மொராവ് இந்த சூறா தொடங்கிறது வஹியத்தானே, அப்ப இதுவும் அதான் வஹி சம்பந்தமாக கொஞ்சம் வித்தியாசமா சொல்றது. ஒமா அல்லம் நாஹு ஷிஅர ஒமா எம்பகி லஹு இன்ஹுவ இல்லா திக்ருன் வ குர்ஆனும் முபீன் என்று அதே விஷயத்தை வேற மாதிரி சொல்றது. கருத்து ஒன்றே தான். லியுந்திர மன்கான ஹையன் வயஹக்கல் கவுலு அலல் காஃபிரீன் என்று எதிர்கொண்டவர்கள் பற்றி சொல்லித்தான். லிதுந்திர கௌமன் மா உந்திர ஆபாஉஹும் ஃபஹும் காஃபிலூன் லகத் அஹக்கல் கவுலு அலா அக்ஸரிஹிம் ஃபஹும் லா யுமினூன் அப்படின்னு சொல்லிச்சு தானே. அந்த கருத்தே தான் அந்த வயஹிக்கல் கவுலு அலல் காஃபிரீன் என்று மிச்சம் சுருக்கமாக சொல்றது. அது மாதிரி மிச்சம் விளங்கப்படுத்தி சொல்லாம திருப்பி சுருக்கமாக சொல்றது. சரியா? அப்படி பின்னால வாரது இப்ப அவலம் யரவ் அன்னா ஹலக்னா லஹும் மிம்மா ஆமிலத் ஐதீனா ஆமன் ஃபஹும் லஹா மாலிகூன் அண்ட் வார அந்த வசனங்கள் தொடர்ந்து வார அடுத்த வசனங்களும் உண்மையில அந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். வாயத்துல்லஹுமுல் அர்துல் மைத்தான்னு சொன்ன மாதிரி இங்கவும் அந்த அத்தாட்சிகளை தான் சொல்றது. இதுவும் அதுதான். இது பாருங்க, அவலம் எரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபைதா ஹுவ ஹஸீமுன் முபீன் சொல்றது. பின்னுக்கு அல்லதி ஜாலலக்கும் மின ஷஜரில் அஹ்தரி நாரன் என்று சொல்றதும் இதெல்லாம் அந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் சொல்ற வேற வசனங்கள் தான் இந்த வசனங்கள். அதனால சொன்னோம், மேலே சொன்ன இந்த சூறால சொன்ன விஷயங்களை சுருக்கி சொல்ற பகுதி தான் இந்த பகுதின்னு சொல்றோம். சரி, இப்போ நாங்கள் இதை ஒவ்வொன்றாக ஒரு வசனமாக பார்ப்போம். முதலாவது இந்த அப்போ காபிர்கள்ட்ட ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, அவங்க சொல்லி வந்தாங்க, குர்ஆன் ரசூலுல்லாஹ் ஒரு ஷாயிர், ஒரு கவிஞன் அப்படின்னு சொன்னாங்க. குர்ஆனும் ஒரு அளவுக்கு கவிதையை ஒத்திருந்ததுனால, கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே கவிதையை ஒத்திருந்ததுனால இதுவும் ஒரு கவிதை தான். எங்கட வரலாற்றில் தோன்றின இந்த அதாவது அரபிகளோட வரலாற்றில் நிறைய கவிஞர்கள் தோன்றினார்கள். அதே மாதிரி ரசூலுல்லாவும் ஒரு கவிஞர் தான், குர்ஆனும் ஒரு கவிதை தான் சொன்னாங்க. ஆனால் அதை அவங்க சில ஒற்றுமைகளை கண்டு, குர்ஆன் இருக்கிற சில ஒற்றுமைகளை கண்டு சொன்னதை தவிர உண்மையாகவே குர்ஆன் ஒரு கவிதை இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும். ஏதோ ஒரு குற்றத்தை சாட்டணுமே, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லணும், அதுக்கு சொன்னதுதான் இது உண்மையில். இப்போ குர்ஆன் அதை மறுக்கின்ற வகையில் சொல்லுதோ, நாம் அவருக்கு குர்ஆனை இந்த கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையிலேயே கவிதை எட்டினது இல்லை.
நபித்துவத்துக்கு முந்தியும் சரி பிந்தியும் சரி, எப்பவுமே அந்த ஒரு கவிஞன் திடீர்னு 40 வயசுல வந்து கவிதை சொல்றான்னு சொல்லக்கூடாதே, ஒரு முன்னுக்கொண்டு ஈக்கணும், தொடர்ந்து அப்படி கவிதைகள் பாடி வந்திருக்கணும். அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றில் நாங்கள் காண மாட்டோம். அப்ப ஒமா அல்லம் நான் ஹுஷியாரா, அதான் கருத்து. அல்லாஹ் ஒரு நாளும் ரசூலுல்லாஹ் ஒரு கவிஞனாக படைக்கல, கவிஞன் போக்கு ரசூலுல்லாஹ் அவருக்கு இருக்கல. திரும்ப அவருக்கு அது தேவையும் இல்லை. ஒமா எம்பகி இலகு ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவிஞன் ஸ்டைலில் வாழ்ந்தவங்க அல்லே, கவிஞனுக்கு ஒரு போக்கும் ஒரு ஸ்டைலுமே அப்படி வாழ்ந்தவங்க அல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய தேவையும் ரசூலுல்லாஹ்வுடைய எண்ணமும் நோக்கமும் எல்லாம் வித்தியாசம் முழுக்க. அப்ப எனவே அவங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஒமா எம்பகி இலகு அப்படின்னு சொல்லி அடுத்த துண்டாரி நாக முக்கியம் இன்னும். அப்ப என்னது இது? அப்ப என்ன ரசூலுல்லாஹ் சொல்லவார், இந்த குர்ஆன் என்னது, குர்ஆன் இருக்கிறது இது என்னது? அப்ப குர்ஆன் சொல்லுது அதை, இதுதான் அது, அது கவிதை இல்லை. அப்ப என்ன அது? இன்ஹுவ இல்லா திக்ருன் ஓ குர்ஆனுன் முபீன். அப்ப நாங்கள் அதை பார்ப்போம் பாருங்க. அப்ப முதலாவது வசனத்துல குர்ஆன் சொன்னா இறை தூறும் கவிதையும் வேறு வேறானது, ரெண்டுக்கும் ஒற்றுமை காண இயலாது. எனவே நீங்க அப்படி காண முயலக்கூடாது என்று முதலாவது ஒமா அல்லம் நா ஹுஷியாரா ஒமா எம்பகி லஹு அந்த வசனத்தால சொல்லு. எப்படி அது வேறு வேறானது? அப்ப இந்த குர்ஆனை நாங்க எப்படி சொல்லணும், என்ன மாதிரி பார்க்கணும், அதைத்தான் குர்ஆன் இங்க திக்ர் என்றும் குர்ஆன் என்று சொல்லுச்சு இல்லையா? இன்ஹுவ இல்லா திக்ருன் குர்ஆன் முபீன் என்று சொன்னது. இது ரெண்டு வகையானது குர்ஆன் இந்த ஆயத்தின்படி ரெண்டு வகை. ஒன்று அது உள்ளத்தோடு சம்பந்தப்படுகின்ற தொழிற்பாட்டை கொண்டது, அதுதான் திக்ர் இல்லையா? திக்ர் என்றது உள்ளத்தோடு சம்பந்தப்படுகின்ற தொழிற்பாட்டை கொண்டது. ரெண்டாவது குர்ஆன் ஓதப்படுவது நாவோடு சம்பந்தப்பட்ட தொழிற்பாட்டை கொண்டது என்று அல்லாஹு தாலா குர்ஆனை அறிமுகப்படுத்தினா. அப்படின்னு என்னன்னு நாங்கள் பார்ப்போம் கொஞ்சம். இப்போ திக்ர் நாங்கள் பல முறை பார்த்துக்கிறோம், உங்களுக்கு ஞாபகம் இல்லை. நான் திருப்பி திருப்பி அதை சொல்லலை. திக்ர் என்றோ உங்களுக்கு தெரியும், குர்ஆன் என்றது இதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த சொல்லுக்கு கரஅ என்ற சொல்லுக்கு மஸ்தர் இல்லையா, ஒரு வினையடி என்று சொல்லு, வாசித்தான் என்றதுக்கு வாசித்தல் என்று சொல்றது தான் குர்ஆன் என்று சொல், வாசித்தல் என்று சொல்றது தான் குர்ஆன் என்று சொல். அப்ப குர்ஆனுக்கு இந்த இறக்கப்பட்ட இந்த தூதுக்கு ரெண்டு பணி இருப்பதாக சொல்லும். ஒன்று மனிதன் அறிவோடையும் நாவோடையும் சம்பந்தப்பட்டு இயங்குவது, இன்னொன்று உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டு இயங்குவது. திக்ரண்டா உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டு இயங்குவது, அதாவது ஞாபகமூட்டி உணர்வை கொடுத்தல். இந்த கருத்துல குர்ஆன் திக்ர் என்று சொல்ல பல இடங்களில் பாவிச்சிருக்கு. நான் திரும்ப விளங்கப்படுத்தல, உங்களுக்கு நேரத்தோட பல முறை சொன்னதுனால அதை விடுவோம் நான். இப்போ இதுதான் இந்த கருத்து. திரும்ப அது ஒரு அறிவுபூர்வமானது, வாசித்து விளங்க வேண்டியது. அந்த கருத்தை காட்டுவதற்கு குர்ஆன் சொன்னார். அப்ப இந்த ரெண்டு பண்பையும் இணைச்சேதான் இந்த நூலை தவிர அது ஒரு கவிதை அல்ல என்று அல்லாஹ் இந்த வசனங்களை சொன்னார். ஆரம்ப வசனம் உங்களுக்கு ஞாபகம் வைக்கும். ஆரம்ப வசனத்துல நிறுவினது மட்டும்தான் ஞாபகமா? அதாவது யாசீன் ஒரு குர்ஆன் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன், நிறுவனத்தான் அடிப்படையாக கொண்டு. சரியா? இங்க தொழிற்பாட்டை வழங்கப்படுத்துறதுக்கு வந்து வேலை என்னது, அதை என்ன செய்யணும், நாங்கள் அந்த தூதை என்ன செய்யணும் நாங்கள் எடுத்து அந்த விளங்கப்படுத்த வந்ததுதான் திக்ர் குர்ஆன் என்று ரெண்டு சொற்பிரிவுகள் பாவிச்சு. குர்ஆன் என்று சொல்லும் போது சொல்லிச்சுது குர்ஆனுன் முபீன் என்று சொல்லி, ஒரு தெளிவான புத்தகம் அது. அதை வாசித்தால் தெளிவாக இருக்கும் அது. அதாவது விளங்குறதுக்கு சிக்கலான, விளங்க சிரமப்படக்கூடிய ஒரு தத்துவம் மாதிரி, ஒரு கடுமையான தர்க்கம் மாதிரி இருக்காது. விளங்குறதுக்கு மிகவும் இலகுவான உண்டு அப்படின்னு சொல்ற அமைப்புல தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் முபீன் அப்படின்னு சொன்னார். சரியா? சரி, இதுதான் அந்த நாங்கள் பார்த்தது. திரும்ப இது பாருங்க, அதன் அந்த ஏற்கனவே சொன்ன அந்த திக்ர் என்ற தொழிற்பாட்டின் காரணமாக மனிதன் எப்படி அது செயற்படும் என்றா இது பாருங்க,
لِيُنذِرَ مَن كَانَ حَيًّا وَيَحِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ.
உயிரோடு இருப்பவருக்கு எச்சரிப்பதற்காக, திரும்ப நிராகரிப்பாளர்கள் மீது அந்த வார்த்தை உண்மையாவதற்காக வந்தது. இது இறங்குச்சு. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டது என்று இந்த வசனம் சொல்லும். லியுன்திர மன் கான ஹய்யன் வயஹுக்கல் கவுலு அலல் காஃபிரி என்று ரெண்டா பிரித்து சொல்லிச்சு. இதை நேரத்தோடு நாங்கள் இதே வசனங்களில் பார்த்துருக்குறோம். எப்படி சொல்லிச்சு அதை ஞாபகமா? லியுன்திர மன் கான ஹய்யன் இந்த பதிலாக மேலே பாவிக்கப்பட்ட வசனங்கள் இருக்கு. அதை இதை அதில் வச்சு விலையும் கொள்ளலாம். எப்படி சொல்லிச்சது? ஃபஹும் காஃபிலூன் என்று சொல்லிச்சு ஒன்று. ஃபஹும் காஃபிலூன் என்று சொல்லிச்சு ஒன்று. ரெண்டாவது ஒஜால்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் ஒமின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் என்று சொல்லி முன்னால உங்களுக்கு ஞாபகம் இருந்தா அதெல்லாம் சுருக்கித்தான் மன்கான ஹையன் என்று சொல்லி உயிரோடிக்கிறாக்களுக்கு. உயிரோடிக்கிறார்கள் என்றால் செத்தவங்க யார் என்றால் மேலே சொன்னாக்கள், நேரத்தோடு சொன்னாக்கள், முன்னாலேயும் சுவர் பின்னாலேயும் சுவர் அப்படி மூடி விட்டா அவர் ஒரு நாளும் வெளியில வரமாட்டார். அந்த பாவ சிறைக்குள்ளாலே அப்படியே நின்றுவார். அந்த கருத்தை காட்டுற மாதிரி தான் மேலே பாவிச்சு. அதையே லியுந்திரமன் கான ஹையன், லியுந்திரமன் கான ஹையன், இந்த உயிரோடு இருப்பவருக்கு எச்சரிப்பதற்காக அதே கருத்தை இன்னொரு மாதிரி சொல்லு.
சரியா? அப்ப எனவே நாங்கள் என்ன இதில் இது விளங்கிக் கொள்றோம்டா, இந்த உயிரோடு இருப்பவர் என்ற சொல்ல பௌதீக ரீதியாக இங்க சொல்லல குர்ஆன். அப்படி இல்லை தானே, நமக்கு தெளிவாக விளங்கும். அதாவது எல்லாரும் உசிரோடு அணிக்கிறது இல்லையா? இந்த என்ன செத்து இல்லை, ஆன்மா செத்து போய் அல்லது உள்ளம் செத்து போயிட்டு. சரியா? அப்ப அவனுக்கு எச்சரிக்கையில் அவன் உயிர் பெற மாட்டான். அப்ப அங்க சொன்னது மாதிரி அந்த ஹக்கல் கவுல் வாலா அக்சரிஹும் ஃபஹும் லா யுமினூன்னு சொன்ன, ஃபஹும் லா யுமினூன்னு சொல்லி ஈமான் கொள்ள மாட்டார்கள். அந்த கருத்தை தான் லியுன்திர மன்கான ஹையன் சொன்ன, செத்து போனவர் உயிரோடு இருப்பவர்களுக்கு எச்சரிப்பதற்காக. உயிரோடு இருப்பவர் யாரை சொன்னால் பின்னால வருது பாருங்கோ, அதே முன்னால நாங்கள் பார்த்த அந்த ஆயத்துல பின்னால வருது, என்னமா துந்திரு என்ன மனித்தபா திக்கிற வஹஷியர் ரஹ்மான பில்கைப் சொல்லிச்சு தானே, அவன் தான் இன மன்கான ஹையன் சொல்றான். அப்படியான ஒருவருக்கு தான் எச்சரிக்கிறது சாத்தியமாகும். தவிர அந்த மொத்தமாக உள்ளம் செத்து போன மனிதனை திரும்ப மீட்டி எடுக்கிறது சாத்தியம் இல்லை அன்று இந்த வசனம் லியுந்திர மன்கான ஹையன் சொல்லு. அப்ப வயஹிக்கல் கவுலு அலல் காஃபிரீன். அடுத்தது ஏன் இந்த குர்ஆன் இறங்கினது, ஏன் எச்சரித்தது, ஏன் ஆக்கள்கிட்ட போனது என்றால் இன்னொரு காரணம், நிராகரிப்பாளர்கள் மீது அந்த வசனம் உண்மையாவதற்காக. எந்த வசனம்? மனிதர்கள பலர் நரகத்துக்கு போவாங்கன்னு ஏற்கனவே அல்லாஹ்வுடைய நிர்ணயம் இல்லையா? குர்ஆன் இறங்க முந்தி, உலகத்தை படைக்க முந்தி அல்லாஹ்வுடைய நிர்ணயம் அது. அது இவங்களை பொறுத்தவரை உண்மையாயிரும். இப்ப ஏற்றுக்கொள்ளாம போனா அது உண்மையாகும். அந்த கருத்தாண்டா தான் வயஹுக்கல் கவுலு அலல் காஃபிரீன் சொல்ற. சரியா? திரும்ப